மேடம் ரொம்ப நல்லா இருந்தது அருமையாக பண்ணியிருந்தீங்க எங்களுக்கு ஒரே ஒரு டவுட்டு இந்த சின்ன வயசுலேயே இந்த மாதிரி ரத்தம் குடிக்கிற வயம்பேதான் நடிக்கிறீங்க ஆக்சிடன்ல பின்னு பின்னு பின்னீங்க உங்களுக்கு ஃபியூச்சர்ல ஒரு உட் பி ஒரு பாய் ஃப்ரெண்டுலாம் இந்த படத்தை பார்த்தா எப்படி ஃபீல் பண்ணுவாங்க அதை பற்றி நினச்சி பார்த்தீங்களா இல்ல அத பத்தி நினைச்சே பார்க்கல அப்பாவோட ஃபோட ஃபர்ஸ்ட் ரியாக்ஷனே வந்து நீயே ஆக்ஷன் பண்ண போறியா சரி கால் கையெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கும்மா அது மட்டும் தான் சொல்லியிருக்காரு ஸோ அதை அதை தாண்டி நான் எதுவுமே பார்க்கல பட் ஹோப் இட் வான் பி அ ப்ராப்ளம் யா தேங்க்ஸ் பட் சார் தூல்கர் சார் ஓனங்க சாட்டுக்கல் ஓனமாட்டுக்கல் தேங்க் யூ தேங்க் யூ ஓகே சார் இப்போ ப்ரொடியூஸராக வந்து இப்போ நூறு கோடி தாண்டிருக்கு இன்னும் இந்த படம் வந்து எத்தனை பாகங்கள் நீங்க எடுக்க போறீங்க இன்னும் எத்தனை கோடி நீங்க வந்து எதிர்பார்க்கறீங்க இந்த யூனிட்டுக்கு வந்துட்டு நீங்க என்ன கிஃப்ட் தர போறீங்க அடுத்து இத தமிழ்ல டப் பண்ண டப்பிங் டைரக்டர் ஆர்பி பாலா அவரை பத்தியும் சொல்லுங்க பாலா சார் வந்து எங்களுக்கு ஆக்சுவலி இப்போ வரிசையா திங் பின் கொலாபரேட்டிங் அப்போ அந்த ஒரு நம்பிக்கை இருக்கு அவர் இருந்தால் அவர் பா அவர் பார்த்துப்பாரு அவர் அது ஒரு ஆக்சுவல் ஸ்டேட் த தமிழ் படத்தோட அதே ஃப்ளேவரில் அவர் அவர் ட்ரான்ஸ்லேட் பண்ணுவார்னு அந்த நம்பிக்கை இருக்குது ஸோ தேங்க்யூ பாலாசார் ஐச்சுவலி ஃபுட் மென்ஷன் சொன்னா எங்கள் ஸ்டேஜில் தேங்க்யூ சார் நீங்கள் தான் ரிமைண்ட் பண்ணீங்க பட் கண்டிப்பாக வி வில் ஆல்வேஸ் ஐ திங்க் கொலாபரேட் நாங்கள் கால் பண்ணுறது டெஃபினெட்லி பாலா சார் பற்றி நம்ம யோசிக்கவே மாட்டோம் அவர் கண்டிப்பாக ரொம்ப பேஷனட்டாக பண்ணுவார் ஐ திங்க் தட் இஸ் இம்பார்ட்டன்ட் இந்த படத்தில் எல்லாருமே எல்லாமே பேஷனட்டாக தான் பண்ணியிருக்காங்க இது இப்போ நம்ம ஐ திங்க் முதல்ல பிளான் பண்ணியிருக்கிறது இஸ் ஃபைவ் பார்ட்ஸ் அது இனியும் க்ரோ ஆகாமல் தெரியாது பிகாஸ் இதில் அவ்வளோ ஸ்கோப் இருக்குது அவ்வளோ இந்த ரிசப்ஷன் பார்த்ததுக்கப்புறம் ஐ திங்க் இப்போது நிறைய டிஸ்கஷன் போயிட்டு இருக்குது ஆனால் ஐ திங்க் இது ஒவ்வொரு படமும் இது பெருசாக பெருசாக ஆக போகுது ஸோ ஐ திங்க் நிறைய இன்வெஸ்ட் பண்ணிட்டே இருக்கணும் ஆனால் இந்த ப்ராஃபிட் வரும்போதெல்லாம் டெஃபினெட்லி வி வில் ஷேர் இட் வித் வித் ஆர் டீம் ஏன்னா அவங்க தான் டிசர்வ் பண்ணுறாங்க பட் இவ்வளோ ஐ மீன் அருண் இந்த சந்தோஷம் இது எப்படி சொல் சொல்லி தெரிய சொல்ல எங்களுக்கு தெரியாது ஏன்னா இவ்வளோ ஆக்செப்டன்ஸ் வரும் எங்களுக்கு தெரியல யாரும் எதிர்பார்க்கல இப்போ நம்ம சோஷியல் மீடியா எடுத்து பார்த்தாலும் எல் எல்லோரும் எல்லா இடத்துலையும் இது இந்த படத்தை பற்றி தான் டிஸ்கஸ் பண்ணுறாங்க நான் இவ்வளோ படத்தில் நடிச்சிருக்கேன் ஆனால் இந்த மாதிரி ஒரு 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 க்ரேஸ் ஒரு லவ் நான் பார்த்ததுலேருந்து ஆனால் ஸோ ஐ திங்க் த ஃபிலிம் இஸ் ரியலி கனெக்டட் அப்போ இப்போ நம்ம ரெஸ்பான்சிபிலிட்டி இன்னும் பெருசாக இருக்குது இனி வரப்போகிற பார்ட்ஸ் நம்ம அந்த எக்ஸ்பெக்டேஷன் மீட் பண்ணுவோம் இந்த ஃபர்ஸ்ட் படத்தில் ஆக்சுவலி தான் ஜீரோ எக்ஸ்பெக்டேஷன் நம்ம டீசர் ட்ரெயில் போடும்போது கூட யாருக்கும் ஒன்றும் அவ்வளோ புரியல அந்த ஃபஸ்ட் ஷோ ஃபஸ்ட் டேக்கு அப்புறம் தான் ஐ திங்க் இட் டுக் ஆஃப் அந்த ஃபஸ்ட் டே கூட ஈவன் தமிழ் ஆடியன்ஸ் மெம்பர்ஸ் கூட எல்லா இடத்துலையும் மலையாளம் மர்ஷனே பார்த்துட்டு அவங்க ஸ்ப்ரெட் பண்ண ஆரம்பித்தாங்க ஆன்லைனில் அதுவே இட் வாஸ் ஹெல்பிங் த ஃபிலிம் எல்லா இடத்துலையும் ஸோ அந்த ஐ திங்க் இப்போ நம்ம அந்த அந்த ஒரு அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கே அந்த ஒரு ப்ரெஷர் ஃபீல் பண்ணிட்டு இருக்கும் சார் துல்கர் சார் சார் இங்கே சார் இது இதெல்லாம் ஸ்பாயிலர் சார் நான் இன்னும் இன்னும் பார்க்காம ஆளுங்க இருக்காங்க ஆடியன்ஸ்ல அவங்க பார்க்கணும் பார்த்ததுக்கு அப்புறம் துல்கர் சார் கரெக்ட் அடுத்த பாட்டில் அவர் தான் ஃப்ரண்ட் அண்ட் சென்டராக இருப்பார் நான் அங்கே எல்லாம் பின்னாடி வந்து உட்காரும் சார் இல்லை சார் நார்மலாக ஒரு படம் ரிலீஸ் ஆகுதுன்னா படத்துக்கு முன்னாடி வந்து ப்ரொமோஷன்ஸ் எல்லாமே வந்து கரெக்ட் பண்ணுவோம் வருவாங்க நீங்கள் படம் ஹிட் ஆனதுனால தான் இன்றைக்கி இந்த விழா அங்கே வந்து நடக்குது இது என்னென்னா இப்போ இப்போ இந்த மாதிரி படம் எப்படி ப்ரொமோட் பண்ணது எங்களுக்கு அவ்வளோ ஷோராக தெரியல ஆக்சுவலி நாங்கள் ஆல்சோ இதோட நம்ம இந்த ஓணம் ரிலீஸ் டேட் டார்கெட் பண்ணி தான் நாங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருந்தோம் ஸோ அதுவே ரொம்ப டைட்டாக இருந்துச்சு ஸோ ஃபஸ்ட் வி தாட் அட்லீஸ்ட் மலையாளத்தில் நம்ம ரிலீஸ் பண்ணி அண்ட் அது ஆர்கானிக்காக இருந்தால் பெட்டர்னு நினச்சோம் இனிஷியலி பிகினிங்லேயே நம்ம எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டோம் தமிழ் தெலுங்கு டப்பெல்லாம் ஆனால் அங்கே ரிலீஸ் பண்ணதுக்கப்புறம் ஆர்கானிக்லி வேர்டு போ நல்லா இருந்தால் தென் வில் கோ வீல் அப்படி தான் இருந்தது நீங்கள் ஃபீல் பண்ணீங்களா முன்னாடியே இது வந்து பண்ணியிருந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லா ரீச் ஆகிருக்கும் அப்படின்னு இல்லை சார் நாங்கள் வெரி ஹாப்பி வித் ஏன்னா ஏன்னா இது ஆர்கானிக் நாங்கள் வந்து இது இது வந்து இந்த படம் இங்கே வந்து நம்ம உங்களை கன்வின்ஸ் பண்றதுக்கு தேவையில்லை நீ நீங்க ஆல்ரெடி பார்த்து நீங்க எங்க எல்லாருக்கும் பிடிச்சது நவ் வி ஜி சார் அவ்விட்டு கொஞ்சம் இன்வெஸ்ட் ஸ்ப்ரெட் த வேர்ட் ஹலோ கல்யாணி இன்னொரு இன்னொரு கேள்வி சார் இல்லை மம்முட்டி சாரோட உடல்நிலை தேறி அவர் வந்து மறுபடியும் ஷூட்டிங்க்கு போறாரு அப்படின்ட்டு நம்ம படத்தை பத்தி பேசுவோம் ஹலோ அவர் ஹீஸ் ஃபைன் வி ஃபைன் ஓகே ஓகே கல்யாணி இதுக்கு முன்னாடி இங்கே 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 இதுக்கு முன்னாடி சவுத் இந்தியால ஹீரோயின் ஓரியண்டட் மூவிஸ் வரும் எதுவுமே ஹண்ட்ரட் க்ரோஸ் வந்து அச்சீவ் பண்ணதில்ல ஸோ சோஷியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா யூஆர் த ஃபஸ்ட் ஒன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாேருமே பாராட்டிட்டு இருக்காங்க அதை பற்றி நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்க ஃபஸ்ட்டு சவுத் இண்டியன் ஹீரோயின் ஹண்ட்ரட் கோர் கிளப்பில் ஜாயின் ஆகிருக்கீங்க சார் ஆப்வியஸ்லி ஓவர் வெம்டாக தான் இருக்கேன் பட் ஃபுல் ஃபுல் க்ரெடிட் கோஸ் டு த த டீம் இது என்னோட ஒரு லைக் இட்ஸ் நாட் அ சோலோ ஃபில்ம் இன் எனி வேன் மை இன் மை ஹெட் ஐ திங்க் ஆல் ஜிஸ் வெரி ஹாப்பி தட் பி ஆர் கெட்டிங் சர்ஸ் பிக் நம்பர்ஸ் வை பிரேக்கிங் பார்ட்ஸ் வை மேக்கிங் ஹிஸ்ட்ரி இன் சம் வே அதே தோ யா தட்ஸ் ஆஃப் கேன் செ டைரெக்டர் சார் கங்கராஜுலேஷன் சார் இந்த ஒரு ஹியூஸ் சக்சஸுக்காக என்னோட கேள்வி என்னென்னா உங்களோட பர்சனல் ஃபேவரட்டான ஒரு சூப்பர் ஹீரோ அப்படிங்கிறது யாராவது இருக்காங்களா இல்லை சந்திரா கேரக்டர் எழுதுறதுக்கு அந்த சூப்பர் ஹீரோட ரெஃபரன்ஸ் எதுவும் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்களா இல்லை ஃபேவரெட் சூப்பர் ஹீரோஸ் சந்திரா சார்

கதை சொல்லுவாங்க நீங்கள் ஹீரோன்ட்டு இப்போ புதுசாக வந்து டேரக்டர்னு சொல்லும் போது வேறு ஹீரோ சார் ஆனால் வந்து லேடி ஹீரோயின் சூப்பர் ஹீரோ அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு என்ன தோணுச்சு நம்மளுக்குலாம் இது வரலையடா இந்த ஸ்டோரின்னு சொல்லிட்டு எதாவது யோசனை வந்துதா உங்களுக்கு இல்லை நான் ஆக்சுவலி நான் இந்த ப்ரொடக்ஷன் கம்பெனியை நான் ஆரம்பிக்கும் எனக்கு எனக்கு உள்ளே இருக்கிற ஆசைன்னா எனக்கு ஆக்சுவலி சினிமானு அவ்வளோ ஒரு கிரேஸ் ஒரு கிரீட் ஆனால் என்னால் இவ்வளோ படங்கள் தான் நடிக்க முடியும் நான் ஒரு ஒரு வருஷத்தில் ஒரு எவ்வளோ புஷ் பண்ணாலும் ஒரு த்ரீ ஃபோர் படம் தான் நடிக்க முடியும் ஆனாலும் எனக்கு எனக்கு இன்னும் இன்னும் நிறையா கதைகள் சொல்லணும்னு ஆசை ஸோ எப்பவுமே எங்கள் பேனரில் எங்கள் கம்பெனியில் நான் இல்லாத படங்கள் கூட ப்ரொடியூஸ் பண்ணணும்னு எனக்கு ரொம்ப ஆசை அப்படி நாங்கள் பண்ணியிருக்கோம் ஆனால் இவ்வளோ பெரிய வெற்றியாக வரல பட் ஸோ எனக்கு இந்த ஒரு ஐடியா கேட்கும் போது ஐ லவ் தி ஃபேக் ஐ திங்க் எனக்கு ரோ மோஸ்ட் எக்ஸைட்டிங்காக இருந்தது தர் இட்ஸ் அ லேடி சூப்பர் ஹீரோ ஏன்னா அது யாரும் இதுவரைக்கும் பண்ணலை ஸோ அதுவே எனக்கு ஒரு யூஎஸ்பியாக இருந்தது இந்த படம் நம்ம மார்க்கெட்டிங்காக இல்லை ஆனாலும் ஒரு ஒரு அதில் ஒரு அட்ராக்ஷன் இருக்குது நம்ம நான் இப்போ இவ்வளோ லாங்குவேஜில் நான் எப்பவுமே கதை கேட்குறேன் கேட்டுகிட்டே இருக்கேன் அப்போ அங்கே இங்கேலாம் நம்ம ஒரு ஒரிஜினல் ஐடியா ஒரு கொஞ்சம் யூனிக்கான சப்ஜெக்ட் கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம் ஸோ இதுக்கு இது கேட்டப்போயே நான் மிரட்டா எக்ஸைட் ஆனேன் அது மட்டும் இது இதில் இவ்வளோ பொட்டென்சியல் இருக்கு ஏன்னா நம்ம நம்மளோட ஃபோக்ளோரில் இது இவ்வளோ கேரக்டர்ஸ் இருக்கு இதெல்லாம் எங்க ஊர்ல ஆல்மோஸ்ட் லைக் முத்தர்ச்சி கதைகள் கிராண்ட் மதர்ஸ் நம்மக்கிட்ட சொல்ற மாதிரி கதைகள் எல்லாருக்குமே தெரியும் அப்ப அவங்களை வச்சுட்டு இப்படி ஒரு சூப்பர் ஹீரோஸ் ஆகினா இது ரொம்ப எனக்கு ஆல்மோஸ்ட் இது ஏன் யாரும் இது வரைக்கும் யோசிக்கல ரொம்ப ஆப்வியஸா இருக்கு அப்படி கூட தோணுச்சு ஸோ எனக்கு அந்த அந்த ஒரு நம்பிக்கை இருந்தது தென் இது நம்ம குரூப்பில் இருந்த இந்த டீமில் இருந்த நிறைய பேர் நான் இப்போ நிமிஷ் பங்களால ஜேக்ஸ் நிறைய படங்கள் நாங்கள் கொலாபரேட் பண்ணியிருக்கோம் ஸோ எனக்கு எனக்கு அந்த நம்பிக்கை கூட இருந்தது அவங்க நல்லா கரெக்டாக பண்ணுவாங்க அண்ட் டாமினிக் நிமிஷ் ரூ இன்ஸ் அவங்களோட ஒரு வெரி ஸ்ட்ராங் பாண்ட் எனக்கு தெரிஞ்சுது ஸோ எப்பவுமே ஒரு டைரக்டர் டிஓபி பாண்ட் கரெக்டாக இருந்தால் எனக்கு எப்பவுமே அந்த அது ஒரு கான்ஃபிடென்ஸ் எல்லா படத்துலேயும் அதான் ஒரு மேரேஜ் அதான் ஒரு அப்பா அம்மா மாதிரி ஒரு படத்தில் ஸோ அவங்க பக்கவாக இருந்தாங்க ஸ்ட்ராங்காக இருந்தாங்க தென் வி ஹேவ் டு ஃபைன் சந்திரா அண்ட் கல்யாணி ஜஸ்ட் ஃபெல்ட் லைக் அ மோஸ்ட் ஆப்வியஸ் சாய்ஸ் அதில் நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ண விட ஐ திங்க் எங்கேயோ தாண்டிட்டாங்க கல்யாணி பர்ஃபார்மன்ஸ் அண்ட் எஃபர்ட் இந்த கதை கேட்டது கேட்ட ஐ திங்க் ஓகே சொல்லி நெக்ஸ்ட் டே அவங்க அவங்க அவங்களே ட்ரைனிங் ஆரம்பிச்சிட்டாங்க நாங்கள் புஷ் பண்ண ஒன்று ஒரு செவன் மந்த்ஸ் லேட்டு தான் ஷூட் ஆரம்பி போடணுது அந்த அந்த டைமில் i think edo oru match letter i think maybe a boxing coach or something we found alengal avungle interest edutha avungle train panna oru artist avlo ode edikettada actual real life lady superheroes kelyane inge enga ponna sorry happy onam to everyone ஒன் லை கேட்கும் வந்திருக்கும் ஸோ அதை தாண்டி இது ஒரு கமர்ஷியலாக ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு எந்த யூனிக் பாயிண்ட்ல இந்த ஸ்டோரியை நீங்கள் சூஸ் பண்ணுங்க நடிக்கிற படத்தில் கூட எனக்கு இது கமர்ஷியலாக ஒர்க் ஆகுமா அது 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 செக் பண்ணது எனக்கு தெரியாது இஸ் அது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கதையா அது ஒரு ஒரிஜினலான ஒரு கதையா ஒரு இட்ஸ் நாட் ஒரு எனக்கு ப்ராஜெக்ட்ஸ் பிடிக்காது நம்ம இவரை கொண்டு வந்து அவங்கள கொண்டு வந்து இப்படி போட்டு நம்ம ஒரு ப்ராஜெக்ட் பண்ணால் அதில் எங்கேயோ ஒரு ஒரு சோல் லேவல் மாதிரி எனக்கு எனக்கு ஃபீல் ஆகும் ஸோ நான் அந்த மாதிரி கதை கேட்டால் எனக்கு இமீடியட்டாக ஐ ஒன்ட் கனெக்ட் ஸோ எனக்கு ஐ லவ் ஸ்டோரிஸ் அது நான் ஐ ஸ்டில் லவ் ரீடிங் நாவல்ஸ் எனக்கு எப்பவுமே கதைகள் தான் பிடிக்கும் ஸோ எனக்கு இதில் ஆனால் அந்த மாதிரி நல்ல ஒரு ஒரு கதை கண்டுபிடிச்சதுக்கப்புறம் அது கமர்ஷியலாக நல்லா மியூசிக் நல்லா காஸ்டிங் இப்படியெல்லாம் கமர்ஷியலாக எனக்கு தெரியும் அவ்வளோதான் ஐ அண்டர்ஸ்டாண்ட் அபவுட் கமர்ஷியலைங்ஸ் நம்ம தட்ஸ் இஸ் மை ஒன்லி அண்டர்ஸ்டாண்டிங் பட் இல்லைனா ஜஸ்ட் மை லவ் ஸ்டோரிஸ் அண்ட் அண்ட் ஐ திங்க் ஜஸ்ட் எம் பீப்புள் வி ஆல்சோ ஹாவ் டு நாட் எவ்ரிபடி கேன் அவங்க சொல்கிற மாதிரி சொல்கிற அவங்க நெரேட் பண்ணுற விதத்தில் அது படமாக கிரியேட் பண்ணுற எல்லாருக்கும் முடியாது ஐ டோன் திங்க் அந்த அந் தட் இஸ் டைரக்ட்லி ப்ரொப்போர்ஷனட் ஸோ தட் இஸ் அதில் நான் ஐ ஸ்டார்டட் ஐ ஐ ஆல்வேஸ் லொக்கேட் பீப்புள் நாங்கள் இஃப் கேன் ஐ அவங்களோட சிங்க் ஆகிடுமா நம்ம ஏன்னா சினிமா இஸ் வெரி கொலாபரேட்டிவ் நம்ம எல்லாருமே கொலாபரேட் பண்ண தான் ஐ திங்க் அழகான யூனோ சின்ன மூவிஸ் வரும் ஸோ தட் தேட் பியூட்டி இஸ் தேர் இன் திஸ் டீம் எல்லாருமே ரொம்ப கொலாபரேட்டாக பண்ணுவாங்க Check, check. Thank you so much, Preston Media. Thank you, Team Loka, for a photography moment. Can we please have you all stand